அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழ் ஆரம்பிங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னா, வேளச்சேரி பேபி நகரில் வந்து ஆரோக்கிய அன்னம்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. இந்த ரெஸ்டாரண்ட்டோட கான்செப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நோ ஆயில் நோ பாயில்ன்றது என்னோட கான்செப்ட். அதாவது வந்துட்டு ஆயில் இல்லாமல் அதே மாதிரி வந்து வேக வைக்க சாப்பாடை வந்துட்டு அடுப்பு இல்லாமல் சமைக்கிறதுன்ற மாதிரி ஒரு கான்செப்டில் கொடுத்துட்ருக்காங்க. ஆக்சுவலி இங்கே ஃபஸ்ட்டு பள்ளிக்கரணில் இருந்தாங்க போல், இப்போ இங்கே வந்திருக்காங்க. என்னடா நீங்கள் வந்து உங்களோட அந்த நோ ஆயில் நோ பாயில் ஃபுட்டை சாப்பிட போகிறேன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. உங்களோட மீல்ஸ் தான் நான் ட்ரை பண்ண போகிறேன். ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக மீல்ஸுமே கொடுத்துட்ருக்காங்க போல். வேளச்சேரி சரௌண்டிங்ஸாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்து நீங்கள் மீல்ஸ்லாம் ட்ரை பண்ணிட்டு ட்ரை பண்ண நினைக்கிறீங்க, வெஜ்ஜில் ட்ரை பண்ண நினைக்கிறீங்க, கண்டிப்பாக இந்த ஒரு ஸ்பாட்டுக்கு வரலாம். சரி வாங்க, உள்ளே போய் அவங்க ஃபுட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் then வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ஆரோக்கிய அன்னம் restaurant no boil no no oil கிச்சனோட sister கன்சர்னு. இதில் வந்து அந்த கிச்சனுக்கு சப்போர்ட்டாக morning mini tiffin, evening millet combo இந்த மாதிரிலாம் போடுறோம். லஞ்சில் வந்து special meals, budget meals, variety rices, chapati, parotta, கோதுமை பரோட்டா தான். இங்கே பாயில் பண்ண பாயில் கிச்சனில் வந்து மைதா, டால்டா, ஒயிட் சுகர் இதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம் பர்டிகுலராக.
ஆஃபர்ஸ் என்னென்ன கொடுத்துட்ருக்கீங்க?
ஆஃபர்ஸ் வந்து மில்லட் கா மில்லட் மினி டிஃபன் கொடுத்துருக்கோம் மார்னிங் ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு. ஈவினிங் வந்து millet combo one one fifty கொடுக்குறோம். லஞ்சில் பட்ஜெட் மீல்ஸ் கொடுக்குறோம் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்.
மக்களே, நம்மளுடைய மினி மீல்ஸ் பிளேட் வந்துருச்சு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குன்றதை உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு காட்டுறேன், அதுக்கப்புறம் சாப்பிட போவோம். ஃபர்ஸ்ட் வந்து வந்து welcome juice கொடுத்துருக்காங்க. இஞ்சி சியா சீட்ஸ்லாம் போட்டிருக்காங்க. அண்ணா ஒரே நிமிஷம்ண்ணா, இது என்னது? சா ஓகே ஓகே, இல்லை என்ன பூன்னு கேட்டேன். ஸோ வந்து இது வந்து சங்குப்பூ பானமாம்மா எனர்ஜி கொடுத்துருக்காங்க குட்டி shorts கிளாஸில். பா செம்மையாக இருங்க. இஞ்சிலாம் போட்டு நம்ம ஊரில் அந்த பானம்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அதே தான். பட் சங்குப்பூ போட்டு பண்ணியிருக்காங்க. நம்ம கசியாக குடிக்கலாம். ஃபஸ்ட் வந்து அவங்களுக்கு ஃபுட்டில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு உங்களுக்கு காமிச்சிடுறேன். பார்த்தீங்கன்னா அப்பளம் கொடுத்துருக்காங்க, white rice, sambar, and then பார்த்தீங்கன்னா ஊறுகாய் கொடுத்துருக்காங்க, ஒரு தொட்டுக்கை கொடுத்துருக்காங்க, ரசம் கொடுத்துருக்காங்க, எக்ஸ்ட்ரா சாம்பார் நான் கேட்டேன்னு கொடுத்துருக்காங்க, மீன் மோர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் மினி மீல்ஸில் வரும். மக்களே, இதுதான் உங்கள் மினி மீல்ஸு. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் எடுத்து ஓரமாக வச்சுருவோம். சாம்பார்லேருந்து ஆரம்பிப்போம். ஏன்னா செம்ம பசியில் இருக்கேன் நான். சரி, இந்த கடையை நான் ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் பட் கவர் பண்ணுற மைண்ட் செட் எனக்கு வரவே இல்லை. நான் ரீசெண்டாக ஒருத்தரோட வீடியோ பார்த்தேன், அதில் அவர் போட்டிருந்தார். சரி ஏன் கவர் பண்ணக்கூடாதுன்னு யோசித்தேன். ஃபஸ்ட்டு வந்து சாதத்தை உடச்சி விட்டு சாம்பார் ஊற்றிடுவோம். சாம்பார் ஊற்றியாச்சு. கூட ரேவதி இருந்தால் கூட ஒழுங்காக வீடியோ எடுக்கலாம் போல். தனியாக எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக போயிட்டுருக்கு. உங்களுக்கு ஃபுட் ஷார்ட்ஸையும் காட்டணும். டேரெக்டாக நான் கேமரா வச்சு பேசிகிட்டே இருந்தேன்னா வந்து உங்களுக்கு போர் அடிச்சிடும் இல்லையா. ஃபுட் ஷார்ட்ஸையும் காட்டணும். ஒரு கேரட்லாம் போட்டு பண்ணியிருக்காங்க. கேரட் கத்திரிக்காய்லாம் போட்டு சாம்பார் பண்ணியிருக்காங்க. ஃப்ளேவரே செம்மையாக இருக்குங்க. சுட சுட இருக்குது. வாவ், ரொம்ப உரப்பு இல்லை, ரொம்ப உப்பு இல்லை, லிமிட்டாக நல்லாயிருக்கு. வீட்டில் அம்மா செஞ்சால் எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்குது. வாவ். ஆக்சுவலி வந்து இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து என்னோடய நோ பாயில் நோ ஆயில் வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன். அப்போ வந்து பள்ளிக்கரையில் இருந்தாங்க, அது சூப்பராக இருந்துச்சு. பட் அப்போ வந்து ப்ரைஸ் வந்து around two fifty two sixty something இருந்துச்சு. இப்போ எல்லாத்தையும் லிமிட்டாக கொண்டு வந்துட்டாங்க, பட்ஜெட்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. சரி ஓகே, அப்பளம் கூட அந்த சாம்பார் ஒரு பைட். நார்மலாக உங்கள் வீட்டில் அம்மா எப்படி சமைச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி டேஸ்ட்டில் தான் இருக்குது. நல்லாயிருக்கு சாப்பிட்றதுக்கு. அடுத்து வந்து அவங்களோட தொட்டுக்க சாதம் ட்ரை பண்ணலாமா? இது வந்து சொரக்காய் கூட்டுன்னு நினைக்கிறேன். மலாட்டெலாம் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரைஸோட ஒரு பைட் போயிடுவோம். பா சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி செஞ்சால் எங்கள் வீட்டில் யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது, யாரும் சாப்பிட மாட்டாங்க. பட் இது நல்லாயிருக்கு சாப்பிட்றதுக்கு. வாவ், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக சாப்பிட்றவங்களுக்கு இந்த ஸ்பாட் பெஸ்ட்டாக இருக்கும். எங்கே இருக்குன்னா பக்கத்தில் வந்து ஹெச்டிஎஃப்சி ஏடிஎம் இருக்குது. வேளச்சேரி டு Tharamani லிங்க் ரோட்டில் ஹெச்டிஎஃப்சி ஏடிஎம் இருக்கும். பக்கத்துலேயே வந்து ஆரோக்கிய அன்னம்னு சொல்லிட்டு ஒரு கடை இருக்குது, ஒரு குட்டி ரெஸ்டாரண்ட் இருக்குது. அவங்க ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. அடுத்தது அவங்களோட ரசம். வாவ், ரசமே சூடாக இருக்குங்க. சர்வ் பண்ணும்போது சூடாக சர்வ் பண்ணுறாங்க. ம் நல்லா புளிப்பாக இருக்குது. தக்காளியோட ஃப்ளேவர் நல்லா தெரியுது. வாவ், ரசம் சூப்பராக இருக்குது. ரசம் கூட அவங்க ஊறுகாய், ஊறுகாயுமே வந்து ஹோம்மேடு தான், கடையில் வாங்கலை. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரசத்தை கூட ஊறுகாய் வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். லெமன் ஊறுகாய் ப்ளஸ் புளிப்பான ஒரு ரசம் ப்ளஸ் புளிப்பான ஒரு ஊறுகாய். வாவ், சூப்பராக இருக்குது மக்களே. கடைசியாக அவங்களோட மோரோட முடிக்க போகிறோம். இங்கே இங்கே மோர் தருவாங்க, தயிர் தருவாங்களாம். நான் எல்லாமே சேர்த்து வாங்கியிருக்கேன் சாப்பிட்றதுக்காக.
அந்த பச்சை மிளகா ஃப்ளேவர் அண்ட் மல்லி புதினாவோட ஃப்ளேவர், மல்லியோட ஃப்ளேவர்லாம் தெரியுது. நல்லாயிருக்கு. ஒரு லிமிட்டாக சாப்பிடுவேன், பட்ஜெட்டில் சாப்பிடணும், வெஜ்ஜு சாப்பிடணும், கண்டிப்பாக இங்கே வரலாம். தயிரும் ஊறுகாவும் சரியான காம்பினேஷன். என்னதான் உருளைக்கிழங்கு பொரியல் இருந்தாலும் தயிர் கூட அந்த ஊறுகாய் வேறு மாதிரி இருக்கும். ஸோ மக்களை நான் சாப்பிட்டு முடிச்சோம் வந்து மீட் பண்ணுறேன். மக்களே சாப்பிட்டு முடிச்சிட்டேன். சாப்பிட்டு முடிச்சேன். ஃபுட் எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து வீட்டு சாப்பாடு மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. ஸோ இங்கே ரெண்டு ஆப்ஷனுமே இருக்குது. ஒன்று எய்தர் வந்து நீங்கள் வந்து நார்மலாக ஒரு மீல்ஸ் போகலாம், அப்படி இல்லைனா வந்து அவங்க no oil no boil அந்த ஒரு ஃபுட்டுக்குமே போகலாம். அதில் வந்து நோ ஆயில் நோ பாயில் வந்து நிறைய விதங்கள் வந்து அன்லிமிட்டட் தராங்க போல், ஒரு சில வந்து லிமிட்டட் கொடுக்குறாங்க. அது என்ன ஏதுன்றது வந்து நீங்கள் வந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். because நான் வந்து மீல்ஸ் மாதிரி தான் சாப்பிட்டேன். அவங்க சொன்ன வரைக்குமே வந்து ஒரு சில இதுங்க லிமிட்டட் இருக்குது, ஒரு சில அன்லிமிட்டட் இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணலாம் கண்டிப்பாக அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு லிமிட்டட், அதாவது வந்து டிஃபன் ஐட்டம்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்துட்டு அந்த மினி டிஃபன் சொல்லுவாங்களே அது கொடுத்துட்ருக்காங்க. செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு மீல்ஸ் என்னென்ன வரும்னு கேட்டிங்கன்னா வந்து ஒயிட் ரைஸ் தராங்க, சாம்பார், ரசம் அல்லது மோர், ஊறுகாய், அப்பளம் இதான் கொடுக்குறாங்க. ஸோ நான் ஹெவியாக சாப்பிட மாட்டேன், மைல்டாக சாப்பிட்டா போதும், ஹோம் ஃபுட்டாக இருக்கணும், எனக்கு ஹெல்த்துக்கு எந்த ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ எக்ஸாக்ட் லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷன் தான் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, தென் travel vlogs மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.